நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ரிஷபராசிக்கான இப்ப பிறந்திருக்கிற விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டுல சனி பகவான் பெயர்ச்சி மார்ச் 29 தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி ஏப்ரல் 26 நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பகவான் பெயர்ச்சி இப்போ லேட்டஸ்டா மே 11ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. உங்க ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல குரு பகவான். இதனால் வரைக்கும் ஜென்ம குருவா இருந்து உங்களை படுத்தி எடுத்தாருன்னு சொல்லலாம். அதுக்கு இப்ப ரிலீஃப் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. ரெண்டாம் இடத்துல இருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடங்களை பாக்குறாரு. இது ஒரு பெரிய சிறப்பு. அடுத்ததாக கேது பகவான் சுகஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. ராகு பகவான் 10 என்கின்ற தொழில் கர்ம ஜீவன கர்மஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்துட்டாரு. சனி பகவானுக்கு the best பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னாக்கா 11ஆம் இடம். அதே போல குரு பகவானுக்கு பெஸ்ட் பிளேஸ் பாத்தீங்கன்னாக்கா 2ஆம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம். சோ சனி பகவான் லாபத்தில் இருக்காரு, குரு பகவான் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்காரு, ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. இது என்ன மாதிரி ஒரு ஈக்குவேஷன் அப்படின்னாக்கா, அதாவது 12 ராசிகள்ல வச்சு மேஷம் முதல் மீனம் வரை இப்ப நம்பர் 1 பிளேஸ்மெண்ட்ல இந்த 4 மேஜர் பிளானட்ஸோடைய கிரக சஞ்சார சூழ்நிலைகள் வந்து அமோகமா, ரொம்ப அனுகூலமா, ரொம்ப ஒரு உயர்வா சிறப்பா இருக்குன்னு சொன்னாக்கா அது ரிஷப ராசிக்கு தான். இதுல வந்து நம்ம ஒரு பாகுபாடே கிடையாது. இந்த ராசியை தூக்கி சொல்லணும், அந்த ராசியை தூக்கி சொல்லணும், இந்த ராசியை இறக்கி சொல்லணும், அந்த ராசியை மட்டம் தட்டணும் அப்படின்றதே கிடையாது. ஏன்னா இந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா சனி பகவானும் லாபத்தில் இருக்காரு, குரு பகவானும் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் இருக்காரு, ராகு பகவானும் 10ஆம் இடத்துல இருக்காரு. பொதுவா ராகு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு டையிங் கண்டிஷன் இருக்க ஒரு தொழில் கூட பாத்தீங்கன்னாக்கா பிக்கப் ஆயிடும். அஷ்ட தரித்திரத்துல வேலையே கிடைக்கலன்னு வீட முடிச்சா மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஒரு வேலை கிடைச்சிடும். எவ்வளவோ திறமை இருக்குது எனக்கு, இன்னும் ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்ல ஒரு காமாசோமா வேலையில இருந்துகிட்டு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல கம்பெனில இருந்து இன்டர்வியூ கால் ஃபார் பண்ணுவாங்க. நீங்க போய் அட்டன் பண்ணுவீங்க, நல்ல வேலையே கிடைச்சிரும். ஸோ ரிஷபராசி பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சிம்பிள் பாத்தீங்கன்னாக்கா காளை, நந்திகேஸ்வரன் நந்தியம் பெருமான், எம்பெருமான் சிவபெருமானுடைய வாகனத்தையே சின்னமாக சிம்பலாக அடையாளமாக கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரங்கள். தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் வீரத்துக்கும் பேர் போனவங்க. உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு தெரியாதவங்க. வெளுத்ததெல்லாம் பாலு, கருத்ததெல்லாம் நீர்னு நினைக்கிறவங்க. எல்லாரையுமே நம்பி கெட்டவங்கன்னு சொல்லலாம். உங்ககிட்ட உதவின்னு ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னாக்கா உங்களால முடிஞ்ச உதவிய செஞ்சுதான் அனுப்புவீங்களே தவிர இல்லைன்ற ஒரு சொல்லு உங்க வாயிலிருந்து வராது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடத்துல வந்திருக்கிற கிரக சஞ்சார சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னாக்கா வேற லெவல்ல இருக்கு. அது வந்து அதை எப்படி சொல்றது அப்படின்றதே எனக்கு தெரியல. ரிஷபராசிக்கு வந்த இந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள் இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத அந்த கிரகங்களின் சஞ்சாரங்களின் அடிப்படையில ஒரு ஷார்ட்டா பார்த்தோம்னா, அத்தியும் பூத்தது ஆணை குட்டியும் போட்டது. 2ல குரு, 4ல கேது, 10ல ராகு, லாபத்துல சனி பகவான். அதோட நாள்பட்ட நோய்க்கும் நிவாரணம், நஷ்டத்துக்கு லாபம், கஷ்டத்துக்கு ஆதாயம், பீடைக்கு சௌபாக்கியம், இஷ்டத்துக்கு சிற்றின்பம். மொத்தத்துல ரிஷபத்துக்கு அகப்பட்டதை சொல்றடா ஆண்டியப்பா இதோடையும் குடும்பஸ்தான குரு பகவான், சுகஸ்தான கேது பகவான், கர்மஸ்தான ராகு பகவான், லாபஸ்தானத்தை சனி பகவான். நாள் பட்டது நோய் பட்டது ஏன் தாலி அறுத்ததுக்கும் கூட கெட்டி மேளம் கொட்டி கழுத்துல மஞ்சத்தாலி ஏறுற நேரம். இன்னமும் அச்சமற்றவன் அம்பலம் ஏறுவான். 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க குரு பகவானுடைய பார்வையில் 6 என்கின்ற ரோகஸ்தானம், 8 என்கின்ற மர்மஸ்தானம், மறைவுஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், 10 என்கின்ற உத்தியோக தொழில் கர்ம ஜீவனஸ்தானம், இந்த மூணையும் பார்க்கறதுனால 6 8 10 அத்தனையும் முத்து, ரிஷபத்துக்கு சொத்து. இதுக்கு மேல என்னங்க வேணும்? எல்லாமே கவர் ஆயிடுச்சுங்க. ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த 12 ராசிகள்ல வச்சு ரிஷபராசி பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு சொல்லணாத வேதனைகள், சொல்ல முடியாத, வெளியே சொல்ல முடியாத துக்கங்கள், துயரங்கள், வெட்கக்கேடுகள் எவ்வளவோ உங்க மனசுக்குள்ள போட்டு புழுங்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே எம்பெருமான் சிவபெருமான் அவருடைய காளை மாடு நந்திகேஸ்வரம் அவரையே நீங்க வந்து சிம்பிளா வச்சிருக்கீங்க. சிம்பிளாக கொண்டவர்கள் இந்த 2025 முடிஞ்சு அடுத்த 2026 அடுத்த புத்தாண்டு வரைக்குமே உங்களுக்கு ஒரு நான் ஸ்டாப்பா ஒரு மழைனா மழை, அடமழை தான். நான் சொன்ன மாதிரி நாள்பட்ட நோய்கள் தீரும், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரு பாக்கியம் கிட்டும், கல்யாணம் தள்ளி தள்ளி போனவங்களுக்கு, தட்டி தட்டி போனவங்களுக்கு சடனா பாத்தீங்கன்னாக்கா இந்த விசுவாசம் ஒரு இடத்துல மேரேஜ் நல்லபடியா நல்ல வரன் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அதே மாதிரி பசங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா நல்ல பொண்ணு கிடைக்கும். காதல் திருமணங்கள் கைகூடி வரும். காதல் திருமணங்களுக்கு ஒரு ஏற்ற ஆண்டாக இது திகழும். ஏன்னா தனகுடும்ப வாக்கு ஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் மட்டும் இல்லாத கர்மஸ்தானத்தில் இருக்க ராகு பகவான், அந்த கர்மஸ்தானத்தை பார்க்கிற குரு பகவானுடைய பார்வை 9ஆம் பார்வை. சோ உத்தியோகம் தொழில் வந்து பிக்கப் ஆகும். வீடு வாங்க முடியலையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு வாங்கினதுனால கூடவே இன்னொரு வீடு சேர்த்து வாங்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் அமையும். மண்ணு பொண்ணு அமையற நேரமாக திகழும். கல்வி, வேள்வி, படிப்பு, எஜுகேஷன் ஒரு சிறப்பான ஒரு உயர்வான ஒரு நிலைகள் ஏற்படும். மாமியார் மருமகள் பிரச்சனைகள் அடங்கும். சம்பந்தி டு சம்பந்தி பிரச்சனைகள் ஒரு கண்ட்ரோல் ஆகும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற கருத்து வேற்றுமைகள் அகலும், தீரும். நண்பர்களுக்குள்ள இருந்த சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், பிணக்குகள் இதெல்லாம் மறையும். வேற்றுமொழி, மதம், இனம் சார்ந்தவர்களால ஒரு ஆதாயம், அனுகூலங்கள், ஐஸ்வர்யங்கள் அடையக்கூடிய நேரமாக திகழும். மொத்தத்துல ஒரு ஷார்ப்பா பார்த்தோம்னாக்கா ரிஷபராசியில இருக்கிற கிருத்தியா இருந்தாலும் சரி, ரோகிணியா இருந்தாலும் சரி, மிருகசீரிடமா இருந்தாலும் சரி, இந்த 3 நட்சத்திரங்களை சார்ந்தவர்களுக்கும், பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும், கணவன்களுக்கும் மனைவிகளுக்கும், அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும், அண்ணன்களுக்கும் தங்கைகளுக்கும், அண்ணிகளுக்கும் அண்ணிகளுக்கும், நாத்தனார்களுக்கும் மச்சினிகளுக்கும், மச்சான்களுக்கும் மச்சினிச்சிகளுக்கும், எல்லோருக்குமே சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு யார் யார் மனசுல என்னென்ன எய்ம் பண்றீங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். சாதிக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையும். அதற்கான நேரம் இப்போ இருந்து அடுத்த 26 ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாத சுகஸ்தானத்துல இருக்க கேது பகவான், கர்மஸ்தானத்துல இருக்க ராகு பகவான் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இது இருக்குது. ஸோ எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நான் சொன்னதை நீங்க ஒரு சாதிச்சு முடிச்சு சாதனை ஆனதுக்கு அப்புறம் ஒரு சந்தோஷத்துல இருக்கும்போது நம்ம சொன்னதை நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. கணவன் மனைவி பிணக்குகள், வீட்டை விட்டு கோவிச்சுட்டு போன மனைவிமார்கள் திரும்ப வருவாங்க. டிவோர்ஸுக்கு போனது கூட வந்து டிவோர்ஸ் கேன்சல் ஆகி மறுபடியும் சேர்ந்து வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். இரண்டாம் கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருந்த வரன்கள் கூடி வரும். அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்னா எல்லாத்துக்குமே வந்து அகலக்கூடிய, தீரக்கூடிய, விலகக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஆண்டு இருக்கும் உங்களுக்கு. பார்ட்னர்களுக்குள்ள இருந்த அந்த மனக்கசப்புகள், அந்த ஏற்றத்தாழ்வுகள், அந்த ஈகோன்னா மறைஞ்சு ஒண்ணு சேர்ற ஒரு நேரமாக இருக்கும். பழைய நட்புகள் ரினியூவல் ஆகும், புது நட்புகள் டெவலப் ஆகும். ஸோ எவ்வளவோ விஷயங்கள் கூடவே இந்த வருஷம் பாத்தீங்கன்னாக்கா அந்நிய மொழியினால, அந்நிய மொழிக்கார மனுஷாலால ஒரு ஆதாயங்கள் அடையக்கூடிய ஆண்டா உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலையுமே இருக்கிற உங்களுக்கு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க, நல்ல பலனை கொடுக்கும். இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வருடத்துல சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் பெயர்ச்சி நடந்து முடிந்த இந்த விசுவாவசு வருடத்துல உங்களுக்கு பணம் வரும் நாட்கள் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி, சனி. வாரத்துல 5 நாள், 5 நாளும் சொல்லியாச்சு. ஏன்னா அவ்வளவு நம்பர் ஒன்ல இருக்கீங்களே ரிஷபராசிக்காரங்க, டாப் டக்கர்ல இருக்கீங்க. பஞ்சாயத்து ஆகும் நாட்கள், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் அடக்கி வாசிச்சு கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க. அந்த அன்னைக்கு மேட்டர் கை கொடுக்கும் நாட்கள். உங்களுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சொன்னாங்க 5 நாள்லயே ஒரு நாள் வரலாம். இருந்தாலும் அது என்ன நாள்னாக்கா சகல சௌபாகியங்கள் நிறைந்த வெள்ளிக்கிழமை. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.